Praise the Lord, be strong. இந்த எபிசோட் மூலமாக உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு வருவதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தும் அல்லது திடப்படுத்தும் என்பதை கிறிஸ்துவுக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். ஆம் தெய்வ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் கொடாமல் இருக்கையில் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். சொல்ல வேண்டுமானால் வாய்ப்பில்லாத நேரங்களில் வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இதிலே ஒரு அடி நிலத்தையாகிலும் அவனுடைய கையாட்சிக்கு கொடாமல் இருக்கையில் அவனுக்கு பிள்ளை இல்லாதிருக்கும் போது உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக தருவேன் என்று அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆம் தெய்வ ஜனமே, ஆபிரகாமனுடைய வாழ்க்கையை குறித்து நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த வருடத்தில் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆபிரகாமோடு கூட பேசின வார்த்தை என்ன? நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உனக்குள் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்கிற வார்த்தையை கர்த்தர் கொடுத்தாரே, வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரே. எப்போ கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார்? வசனம் என்ன சொல்லுகிறது? ஒரு அடி நிலத்தை ஆகிலும் அவனுடைய கை ஆட்சிக்கு கொடாமல் இருக்கையில். ஒரு அடி கூட அவங்கிட்ட இல்லைங்க. ஆசீர்வாதத்திற்குரிய எந்த ஒரு ப்ராசஸோ ஆசீர்வாதத்திற்குரியதான எந்த ஒரு வழியுமே அவனிடத்தில் இல்லை. அவனுக்கு பிள்ளை இல்லாதிருக்கும் போது கையாட்சிக்கு நிலம் வரல, பிள்ளை இல்லாமல் இருக்கிறதான ஒரு நேரம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக தருவேன் என்று அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரே. அவனுக்கு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் பண்ணினாரே. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? உனக்கும் உனக்கு பின்வரும் சந்ததிக்கும் நான் வாக்குத்தத்தம் பண்ணுகிறேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய்.
உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன், நீ வெட்கப்படாமல் இருப்பாய், நீ லட்சை அடைவதில்லை. ஆனா நடக்கிற காரியம் என்ன? இவை நடப்பதெல்லாம் அதற்கு ஏர்மாறாயிருக்கு. கையாட்சிக்கு வரல, நிலம் இல்ல, ஆசீர்வாதம் இல்ல, பிள்ளை இல்ல, எல்லாமே it's a barren land. அது மலட்டு தன்மையான ஒரு சூழ்நிலை. உங்க வாழ்க்கை மலட்டு தன்மையா இருக்குங்களா? உங்க குடும்பம் மலட்டு தன்மையா இருக்கா? நீங்க கடந்து போகிறதான சூழ்நிலைகள் மலட்டு தன்மையை போல இருக்கா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இடத்துலதான் நான் உனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறேன், இங்கதான் நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறேன். நீ நன்றாய் இருப்பாய், நீ வெட்கம் அடைவதில்லை, நீ லட்சை அடைவதில்லை, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை நடத்துவேன், நீ கைவிடப்படுவதில்லை சொன்னாரே. இந்த வார்த்தைகளை கொடுத்தாரே. ஆண்டவர் சொல்லுகிறார், கொடாமல் இருந்தாலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னிடத்தில் அவைகள் இல்லாமல் இருந்தாலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கொடாமல் இருக்கையிலே வாக்குத்தத்தம் பண்ணி அவன் ஆசீர்வதித்தார் அல்லவா? கொடாமல் இருக்கையில் உங்க கிட்ட பேசின தேவன் அதை நிறைவேற்ற, செயல்படுத்த, ஆசீர்வதிக்க, உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து நிறுத்த, நீங்கள் கடந்து போகிறதான சூழ்நிலைகள் கர்த்தர் உங்களை உயர்த்தி நிறுத்த ஆண்டவர் போதுமானவர். கடந்த நாள்ல ஒரு சகோதரியோடு கூட பேசி கொண்டிருந்தேன். அவர்கள் சொன்னதான ஒரு வார்த்தை, ப்ரமோஷன் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு பாஸ்டர், அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கர்த்தர் இந்த வருஷத்தில் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று, ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று. ஆனா அதுக்குரிய எந்த ஒரு ப்ராசஸுமே இல்லை, எந்த ஒரு சூழ்நிலையுமே இல்லை. ஆனால் இன்றைக்கு நான் பார்க்கிறேன், தேவன் என்னை உயரத்தில் தூக்கி வைத்திருக்கிறார். அதுக்குரிய சாத்திய கூறுகளே இல்லை, நடக்குன்ற நிச்சயமே கிடையாது. பிள்ளை இல்லாதிருந்த போது, மலட்டுத்தன்மையாய் இருந்த பொழுது, அங்கே கையாட்சிக்கு வராமல் இருக்கையில், அது கொடாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினாரே. வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற, ஆசீர்வதிக்க வல்லமை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வாருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் எதை சொன்னதோ அதை சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வார்த்தைகள் விடுதலையாய் இறங்கி வரட்டும். ஆண்டவரே, சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரே எங்கள் கையாட்சிக்கு கொடாமல் இருக்கும் போதாய் இருக்கட்டும், பிள்ளை இல்லாதிருக்கிற சூழ்நிலையா இருக்கட்டும், தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணீர் அல்லவா, அதை நீர் கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறீர். உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, கொடாமல் இருக்கையில், பிள்ளை இல்லாதிருக்கையில், சாத்திய கூறுகள் அற்றிருக்கையில் தருவேன் என்று சொன்னாரே, வாக்குத்தத்தம் பண்ணினாரே, சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவர். God bless you.